உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இங்கே பேசுகிறவர்களெல்லாம் பேசினார்கள். நல்ல வேளை தேர்தல் முடிந்த பிறகு பேசினார். Kamarajar ஆட்சி, Kamarajar ஆட்சி. தேர்தலுக்கு பிறகு பேசியிருக்க முடியாது, பேசவும் கூடாது. ஆகவே என்னை பொறுத்தவரையில் யார் நல்லாட்சி தந்தாலும் அது Kamarajar ஆட்சி தான். இன்றைக்கு ஸ்டாலினை பொறுத்தவரையில் அவர் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அவரை முழு மனதோடு நான் பாராட்டுகின்றேன். ஆட்சிக்கு எப்படி வேண்டுமானாலும் பெயர் வைக்கலாம். Kamarajar ஆட்சி என்று பெயர் வைக்கலாம், அல்லது திராவிட ஆட்சி மாடல் ஆட்சி என்று பெயர் வைக்கலாம், அல்லது தங்களை போன்றவர்கள் என்றுதான் சொல்லலாம். எல்லோற்றையும் விட நல்லவர் அரசாங்கத்தை நடத்துகின்றவர்களுக்கு நாம் துணை நின்றாக வேண்டும். என்னை பொறுத்தவரையில் உங்களுக்கு கொஞ்சம் மனது வருத்தம் இருந்தாலும் கூட நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை Kamarajar ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது. சில தவறுகள் இருக்கலாம், அதை திருத்திக் கொள்வோம். ஒருவேளை தப்பி தவறி இங்கே ஓபிஎஸ் இபிஎஸ் போன்றவர்கள், பரதேசி சிவ சீமானை போன்றவர்கள் வந்து உட்கார்ந்து விட்டால், பிஜேபியை போன்றவர்கள், இன்னொரு பைத்தியம் இருக்கின்றதே அண்ணாமலை என்று, அது போன்ற பைத்தியங்கள் வந்து அமர்ந்து விட்டால் எவ்வளவு கேவலமாக ஆட்சி இருக்கும் என்பதை விட நம்முடைய நிலைமை என்ன ஆகும், அதையும் விட நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்பதை தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். பெயர் முக்கியம் கிடையாது, செய்கின்ற காரியம்தான் முக்கியம். இன்றைக்கு பெண்களுக்கு எவ்வளவு வசதிகளை நாம் செய்திருக்கின்றோம். நாம் என்றால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு செய்திருக்கின்றார். பேருந்துகளிலே இலவசம், மாதத்திற்கு ஆயிரம், கல்லூரியிலே படிக்கின்ற பெண்களுக்கு ஆயிரம், ஆறாயிரம் என்று வரிசையாக நல்ல பல காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார். இத்தனைக்கும் கேடியின் ஆட்சி மத்தியிலே இருக்கின்ற அந்த ஆட்சி நமக்கு வெள்ள நிவாரணம், புயல் நிவாரணம் கூட ஒரு பைசா தரமாட்டேன் என்று சொல்கின்றார். எத்தனையோ ஆயிரம் பற்றி கதைகள் நிறைய ஆங்கிலத்திலே வரும். அது போன்ற மூன்று முட்டாள்கள் தான் இந்த மூன்று பேரும். அந்த மூன்று பேரும் ஒன்றாக நடந்து போகும்போது நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா? அது ஒரு மாதிரி இருக்கும். இது மிருக காட்சி சாலைக்குள்ளே கொரில்லா குரங்குகளை பார்ப்பது போன்றுதான் இவர்களுடைய நடையும் இருக்கும், அவருடைய உருவமும் இருக்கும். எதற்கு சொல்கின்றேன் என்றால் அவருடைய மனதும் குரங்கு மனதுதான்.
நாட்டுக்கு நல்லவைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் வரவில்லை. இந்து மதத்தை நாம் நிலைநிறுத்த வேண்டும் என்று இந்து வெறிபிடித்து அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார். முடிவிலே என்ன ஆகும் என்று யோசித்து பாருங்கள். இந்துக்களை தவிர மற்றவர்களால் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொன்னால் எல்லா மதத்தை சார்ந்தவரும் கையிலே கத்தி எடுத்தால் என்ன ஆகும்? எக்கால தோட்டத்திலே இருக்கின்றவர்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இருக்காது. அக்ரஹாரத்திலே இருக்கின்ற உயிர்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்காது. வேலைக்கு செல்கின்ற உரிமை நம்முடைய கணவன்மார்களுக்கும் தம்பிமார்களுக்கும் புருஷர்களுக்கும் மறுக்கப்படும். மாதத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் கிடைத்தாலும் கூட நீ வெளியே போய்விட்டு வீட்டுக்கு வருவது உத்தரவாதம் இல்லை, உன் உயிர் உன் கையில் இல்லை என்ற நிலை ஏற்பட்டால் பத்து லட்சம் என்ன, மாதத்திற்கு ஒரு கோடி சம்பாதித்தாலும் அது தேவையா? அது ஒரு அமைதியான நாடு வேண்டும். நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் வேண்டும். அமைதி திரும்ப வேண்டும். மக்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே காந்தி சுதந்திர போராட்டத்தில் கூட வன்முறையை நுழைக்கவில்லை. தன்னைத்தானே வருத்திக் கொண்டார் உண்ணாவிரதம் இருந்து. அத்தகைய தலைமை தலைமையில் தலைமையில் நம்முடைய மற்ற தலைவர்கள் போராடி வாங்கி தந்த இந்த சுதந்திர நாட்டிற்கு இந்த மோடியை போன்ற பயிற்சியாளர்களால் ஆபத்து என்றால் அந்த மோடியையும் கூட்டத்தையும் துரத்த வேண்டியது நம்முடைய கடமையா இல்லையா? ஆகவே இது ஏதோ விளையாட்டாக நாம் பார்க்கக்கூடாது. இன்றைக்கு வரலாற்றில் எப்படி இருக்கின்றது? நம்மை பொறுத்தவரையெல்லாம் கொஞ்சம் புத்திசாலி, சேர சோழ பாண்டியர் என்று சொல்லி அந்த காலத்திலே கொஞ்சம் புத்தியோடு இருந்தவர்கள். வரலாற்றிலே இருக்கின்றவர்களுக்கு அறிவும் கிடையாது, ஆற்றலும் கிடையாது. ஆனால் அவர்களும் இன்றைக்கு உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இளம் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும். ஐந்து வருடத்திற்கு முன்பு ஸ்டாலின் சொன்னதை இன்றைக்கு வரலாற்றிலே சொல்கின்றார்கள் சொன்னால் அந்த இளைய தலைவர் மீது எவ்வளவு நம்பிக்கை நமக்கு மட்டுமல்ல, கன்னியாகுமரியிலிருந்து மேலே இமயமலை வரை இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய தலைவரை பொறுத்தவரையில், செல்வ பெரு அவர்களை பொறுத்தவரையில் நான் சொல்வேன். ஆனால் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கம் இங்கே பல முகங்களை பார்க்கிறேன். இந்த கூட்டத்திலே இருக்கின்றத கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் என்னோடு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக பழகிட்டு இருந்தவர்கள்.
உங்களை எல்லாம் பார்க்கும் போது எனக்கு ஒரு உணர்வு என்னவென்றால், காங்கிரஸ் கட்சி மீண்டும் டெல்லியிலே தலைமைக்கு வர வேண்டும். அதுதானே நம்முடைய எண்ணம், அதுதானே உங்களுடைய எண்ணம். ஆட்சியிலே இல்லை, குறிப்பாக தமிழகத்தில் அறுபத்தி ஏழிலே இருந்து நாம் இல்லை என்று சொன்னாலும் இந்த இயக்கத்தோடு உங்களை பின்னி பிணைந்து வைத்திருக்கின்றீர்களே, என்ன காரணம்? மாசமானால் யாருக்காவது பட்டா வாங்கி கொடுத்துட்டு பணம் அடிக்கலாம் என்பதற்காகவா? இல்லை காவல் நிலையத்திலே சென்று வருவதை பாதி வாங்கி அந்த தொப்பிக்காரனுக்கு கொடுத்து விட்டு பாதியை நாம் பாக்கெட்டில் போட்டுக் கொள்ளலாம் என்பதற்கு அல்ல. இந்த நாடு ஒரு நாள் திருந்தும், மீண்டும் காங்கிரஸை அழைக்கும் தலைமை பொறுப்பை ஏற்க என்ற காரணத்தால் தான் எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த தேர்தலிலே வேலைகள் செய்தீர்களே, எவ்வளவு அருமையாக நீங்கள் வேலைகள் செய்தீர்கள். பணம் நாம் யாரிடமும் போய் கேட்கவில்லை. நாம் பாட்டுக்கு நம் வேலையை ஆரம்பித்தோம். நீங்கள் எல்லாம் வார்டு வார்டாக சென்று வாக்குகள் சேகரித்தீர்கள். நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ராஜேஷ் அவர்களை வெற்றி நாம் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினோம். தொடர்ந்து காரியங்களை செய்ததாகவே அவர்களாகவே நம்மை அழைத்து கொண்டு போக ஆரம்பித்தார். ஆக நம்மை பொறுத்தவரை எல்லாம் ஒன்றில் தெளிவாக இருக்க வேண்டும், இருக்கின்றீர்கள் என்று எனக்கு தெரியும். நமக்கு ஒன்றும் பேராசைகள் இல்லை. நாம் எல்லாம் மீறி மீறி சாப்பிட்டால் மூணு வேளை சாப்பிடுவோம், அதுக்கு மேலேயா சாப்பிட போகின்றோம். இன்றைக்கு எத்தனை பேர் நாட்டின் பிரதம மந்திரியாக இருக்கின்றவரே சொல்கின்றார், ட்ரக்கிலே உங்களுக்கு பணம் வந்ததாக. நாமெல்லாம் சாதாரணமாக என்ன சொல்லுவோம், பையிலே பணம் இருக்கிறதா பாக்கெட்ல இருக்கு, ட்ரக் லோடிலே வந்தது என்று கேட்டார். அவன் பணத்தை பார்த்ததே ட்ரக் லோடிலும் கண்டெய்னரிலும் தான். அவன் அல்ல உழைத்து சம்பாதித்தாரா, இல்லை அவருடைய வீட்டிலே இருக்கின்றவர்கள் உழைத்து சம்பாதித்தார்களா என்றால் கிடையாது. நாட்டை கொள்ளையடித்த பணத்தில் மீண்டும் இந்த நாட்டை கொள்ளையடிக்க வேண்டும் என்ற நிலையில் தான் அவர்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நம்முடைய நல்ல வேளை தமிழகத்திலே மிகப்பெரிய கட்சிகள் எல்லாம் அவர்கள் பின்னாடி இருக்கின்றன. வாசனை போன்றவர்கள் எவ்வளவு பெரிய கட்சி. மோடி அவரை கூப்பிட அவர் முன்னாடி என்ன பண்ணாரு, நாமினேஷன். அதை விட இன்னொரு பெரியவர் இந்த மரம் வெட்டிகள். மரம் வெட்டிகள் அவரோட தான் இருக்காங்க. அவரு இன்னொருத்தர் நம்ம கிருஷ்ணசாமி, கிருஷ்ணசாமி தான் வந்துட்டார். ஜான்பாண்டி தென்னகமே அலறும். அவர் அங்கே போய் நின்று முழங்கினார். தாமிரபரணி என்ற ஆறு பொங்கி எழுந்து மதுரைக்கே செல்லும். அவ்வளவு பெரிய தலைவர்.
எவன் ஊர்ல வித்தோட்டோ அவனையெல்லாம் சேர்த்து ஒரு கூட்டணி. கேட்டா பெரிய கூட்டணி. எவ்வளவு பெரிய கூட்டணியை அமைத்திருக்கின்றதா அமைதியாக இருக்கின்றது. நமக்கும் மம்தாவுக்கும் பெங்காலிலே கூட்டணி ஏற்பட முடியவில்லை. அவ்வளவு பெரிய பெண் என்பதை விட அவ்வளவு கோபமான பெண். காளியை வணங்குகின்ற அவர்கள் இன்னொரு காளியாக அந்த மம்தாவை பார்க்கின்றார்களே, அவ்வளவு பெரிய மம்தா இன்றைக்கு சொல்லி இருக்கிறது, வெற்றி பெற்றால் நாங்கள் இந்திய கூட்டணியை ஆதரிப்போம் என்று சொல்லி இருக்கின்றது. ஆக இன்னைக்கு இருக்கின்ற நாட்டிலே இருக்கின்ற அத்தனை நல்லவர்களும் ராகுலின் பின்னால் அணிவகுத்து நிற்கின்றார். ஐந்து வருடங்களுக்கு முன்பு ஸ்டாலின் சொன்னதை நடைபெற வர இருக்கின்ற நாலாம் தேதிக்கு பிறகு இந்தியாவிலே இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் ராகுல் பிரதமராக வர வேண்டும் என்று கண்டிப்பாக சொல்வார். அவர் பிரதமராவது உறுதி என்று சொல்லி உங்களிடையே இருந்து விடைபெறுகின்றேன். வணக்கம். வேண்டும்.